சுபவீ என்றால் பொம்பளை பொறுக்கி, சுபவீ என்றால் காம பிசாசு, சுபவீ என்றால் காம கூடாரம், சுபவீ என்றால் பெரியார் பேரை வைத்து பிச்சை எடுக்கிறவன், சுபவீ என்றால் திராவிடம் பேரில் பிச்சை எடுக்கிறவன், சுபவீ என்றால் லூலு குழுப்புடைய மாமா, சுபவீ என்றால் கூட்டி கொடுப்பவன் என்று ஒரு த்ரெட் தமிழச்சி போட்டிருக்கு. அப்படி ஆதாரப்பூர்வமா இருக்கு. பொம்பளை பொறுக்கி சுபவீர பாண்டியன் அப்படின்னு போட்டிருக்கு. நீங்க சீமானுடைய பேச்சுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி, சாட்டை துரைமுருகனுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி, இந்த பிரான்ஸ் தமிழச்சி எதுக்கு உங்களை பொம்பளை பொறுக்கின்னு சொல்லுது? செத்து போன பிணத்திலிருந்து செத்து போன பிணத்தின் வாயிலிருந்து வரக்கூடிய எச்சில் சுபவீர பாண்டியனுடைய பேச்சு. செத்து போன பிணம்ட்டாரு. உன்னையெல்லாம் வாழ்க்கையில பார்க்கவே கூடாது, நீ எல்லாம் எங்கேயாவது ஒளிஞ்சு போ, உனக்கு நீ எல்லாம் அந்த பூமியில பிறந்தே பாரம், காலம் உன்னைய மன்னிக்காது, கிழட்டு பள்ளி, நீ ஒரு ஓனாயி, நீ நிறமாறக்கூடிய ஒரு சூனிய பிசாசு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு மணிசந்தி அவர்கள் பேசியிருக்காரு. இப்படியாங்க பேசுறது? எப்பேற்பட்ட மனுஷன் அண்ணன் சுபவீர பாண்டியன், ஐயா சுபவீர பாண்டியன் அவரை போய் செத்து போன பிணம்ட்டாரு. ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சுபவீர பண்ண சுபவீர பாண்டியன் செத்து பல வருஷம் ஆச்சு, செத்து போனவருக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்னு சொன்னாரு. இவர் செத்து போன பிணத்திலிருந்து வரக்கூடிய வாயிலிருந்து வரக்கூடிய எச்சிலுங்கிறார். மலத்தில் நெளியும் புழு சுபவீர பாண்டியங்கிறாரு. சுபவீர பாண்டியன் ஒரு திராவிட ஓனாய் அப்படிங்கிறாரு. ஏற்கனவே ஐயா மணியரசன் போன்றவர்கள் வந்து ஒட்டுத்திணை சுபவீர பாண்டியனாரு. சாம்பார்னு சொல்லு, இல்ல கருவாடு சொல்லு, கருவாட்டு சாம்பார்னு ஏன்டா சொல்ற கபதி சூப்பு சி சுபவீர பாண்டியன். ஏண்டா பரதேசி பயலே சுபவீர பாண்டியா, நீ சுபவீர பாண்டியன் தானே, சுப சோர பாண்டியனா? அயோக்கியத்தனமா, மொள்ளமாரித்தனமா, கிறுக்குத்தனமா பேசுறியடா, இதுக்கு சாட்டை துரைமுருகன் பதில் சொன்னா என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்லி ஒரு தம்பி கேட்டிருக்கான். சுபவீர பாண்டியன் இருநூறு ரூபா கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணுவான், அவனுக்கெல்லாம் நம்ம வந்து பதில் சொல்லணுமா? சுப எனும் சில்லற பைய. அடுத்தவனோட குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி சுபவீர பாண்டிய, டேய் சுபவீர பாண்டியா, அடுத்தவன் குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி உன் முதுக கொஞ்சம் திரும்பி பாடுறா. சீமானுக்கு பதில் சொல்லணும்னா என் கட்சியில கூடிய ஸ்ரீவித்யாவை அனுப்புன்னு அப்படின்னு சுபவீ சொல்லியிருக்காப்லையா. அதுக்கு ஒரு தம்பி சொல்றான், ஐயா சீமானன்னா உங்களை அண்ணன்னு சொல்றாரு, நீங்க என்னன்னா யாரையும் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்றீங்க, அண்ணனா இருந்துகிட்டு ஏன் ஏன் இந்த வேலை பாக்குறீங்க அப்படின்னு ஒரு பையன் கேட்டிருக்கான். ரொம்ப கேவலமா இருந்துச்சு எனக்கு. அது இல்லாம இன்னொரு தம்பி கேட்டிருந்தான், கலைஞரை பத்தி பேசினால் இந்த உயிர் எதுக்கு அப்படின்னு சுபவீர பாண்டியன் சொல்றாரு. ஐயா விபரீதமான முடிவு ஒண்ணு எடுத்துறாதீங்க ஐயா, விபரீதமான முடிவு எடுத்துறாதீங்க. அப்படி முடிவெடுக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்ணுக்குட்டி கேர் ஆஃப் கலைஞர் கருணாநிதியும் செல்லக்குட்டி, அந்த செல்லக்குட்டி கிட்ட நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு பாக்கெட், ஒரே ஒரு பாக்கெட் எல்லாத்துக்குமான தீர்வா இருக்குங்கய்யா. பத்து லட்ச ரூபா பணமும் வர உங்க திராவிட மாடல் அரசு வர கொடுக்குதுங்கய்யா, அதை பண்ணுங்க. சல்லி நாயே அப்படின்னு நீங்க பசங்க கேக்குறாங்களே, அந்த அளவுக்கு நீங்க பேசிவிட்டல, சோத்து கூட வழி இல்லாம இரு, ஆனா சுபவீர பாண்டிய மாதிரி இருந்துராத அப்படின்னு சொல்றதுக்காக நீங்க வேணும்ல.